தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளில் திமுக 21 மக்களவை தொகுதிகளில் போட்டியிடுகிறது. மற்ற தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டு தொகுதி பங்கீடு ஒப்பந்தங்களும் நிறைவடைந்து உள்ளன. CONGRESS மற்றும் திமுக வேட்பாளர் பட்டியல் மட்டுமே இன்னும் வெளிவரவில்லை. இந்நிலையில் திமுக வேட்பாளர் பட்டியலை இன்று முதலமைச்சர் MK.STALIN வெளியிடுவார் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வேட்பாளர் பட்டியலுடன் திமுகவின் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையையும் முதலமைச்சர் MK.STALIN வெளியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக திமுக போட்டியிடும் தொகுதிகள் நேற்றைய முன்தினம் அறிவிக்கப்பட்டது. வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, தர்மபுரி, ஈரோடு, சேலம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, பெரம்பலூர், தூத்துக்குடி, தேனி ஆகிய 21 மக்களவை தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது. 7 கட்டங்களாக நடக்கும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரிக்கு முதல் கட்டத்திலேயே வாக்குப்பதிவு நடக்கவுள்ளது. அதன்படி தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று 20ஆம் தேதி தொடங்குகிறது. மார்ச் 27ஆம் தேதி முடிகிறது. வேட்புமனு மீதான பரிசீலனை மார்ச் 28ஆம் தேதி முதல் நடைபெறும். வேட்புமனுக்களை திரும்ப பெற கடைசி நாள் மார்ச் 30ஆம் தேதி என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி பதிவு செய்யப்படும் வாக்குகள் 1.5 மாதம் கழித்து ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.